Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த Ovulation முடிஞ்சதுக்கு அப்புறமா இல்லை நாள் தள்ளி போகும்போது ஏர்லி ப்ரெக்னென்சி ஸ்டேஜில் கரும்பு வந்து சாப்பிடலாமா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பொங்கல் வந்துருச்சு, கரும்பு இல்லாமல் பொங்கல் கிடையாது. கரும்பு கண்டிப்பாக நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். Ovulation அப்புறமா, Ovulation முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கரும்பு சாப்பிட்றதுனால ஏதாவது பேபி இம்ப்ளான்டேஷனில் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக கரும்பு வந்து எடுத்துக்கக்கூடாது. பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வந்து சக்கரை பொங்கல் நம்ம சாப்பிடுவோம். அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து அந்த டயத்தை ஒட்டி உடனே கரும்பு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம பாடியில் கண்டிப்பாக சுகர் லெவல், குளுக்கோஸ் லெவல் வந்து அதிகமாகும். ஏன்னா நம்மளோட அந்த பொங்கல்லையும் பார்த்திங்கன்னா சுகர் அதிகம், கரும்பும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுகர் கண்டென்ட் தான். கரும்பில் வந்து உடம்புல நல்ல சத்தும் நிறையா இருக்குது. நமக்கு நிறைய சத்து கொடுக்கக்கூடிய மினரல்ஸு, எனர்ஜி கொடுக்கக்கூடியதெல்லாம் இருக்குது. பட் இருந்தால் கூட அதுவும் சுகர் கண்டென்ட் தான். ஸோ பொங்கல் சாப்பிட்டுட்டு அந்த டயத்தை ஒட்டி கரும்பு சாப்பிடாதீங்க. சுகர் நிறைய எடுக்கிறது உடம்புக்கு நல்லது கிடையாது. பேபி இம்ப்ளான்டேஷனில் வந்து ப்ராப்ளம் வர வைக்கலாம். ஸோ அளவான பொங்கல், அளவான கரும்பு எடுத்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ காலையில் பொங்கல் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 3-4 ஹவர்ஸ் கழித்து, கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து கரும்பு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஒரே டயத்தில் ரெண்டையும் எடுக்காதீங்க. நாள் தள்ளி போகிறவங்களுக்கும் இதே தான். அளவாக நீங்கள் வந்து பொங்கல், அளவாக கரும்பு. அளவாக கரும்பு அப்படின்னும் போது ஒரு சின்ன ஸ்டிக்கு, நம்ம ரொம்ப நீளமாக சாப்பிட மாட்டோம், ஒரு சின்ன பீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து பெரிய எஃபெக்ட் பண்ணாது. நான் சொன்ன மாதிரி ஒரே டைமில் பொங்கல் அண்ட் கரும்பு நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து சுகர்னால ப்ராப்ளம் வரலாம். கண்டிப்பாக பிரச்சனை அப்படின்னு கிடையாது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ அளவாக கரும்பு எடுத்துக்கோங்க, அளவாக பொங்கல் எடுத்துகிட்டு ஜாலியாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்கள். Ovulationக்கு முன்னாடி இருக்கவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக எடுக்கலாம். நான் சொல்கிறது Ovulationக்கு அப்புறமா நாள் தள்ளி போகும்போது கிட் போட்டு வெயிட் பண்ணணும் அப்படின்னு செக் பண்ணுறவங்க. இதே தான் பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, ஏர்லி ஸ்டேஜ் ப்ரெக்னென்சியில் இருக்கவங்களும் அளவாக தான் எடுக்கணும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வருஷம் பொங்கல் உங்களுக்கு செம்ம சூப்பராக போக என்னோடய வாழ்த்துக்கள். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.